ஹீரோவுமே நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, இந்த கதையை நான் என்னால் பண்ண முடியுமா அப்படின்னு இருந்துச்சு. டேரக்டர் சொன்னார், சார் இந்த கதை வந்துட்டு சார் இது நான் பண்ணுற மாதிரி இல்லை, எனக்காக அந்த கதை பண்ணேன். இல்லை உங்களுக்காக நான் பண்ணலை, இது வந்துட்டு இளைய தளபதி விஜய் அவர்களுக்காக நாங்கள் பண்ணோம். அவர் அரசியலுக்கு போயிட்டார், அதனால வந்துட்டு என்ன சார் விஜய் சார் பண்ணு, அவருக்காக நீங்கள் கதை பண்ணியிருக்கிறீங்க, நான் எப்படி சார் பண்ண முடியும் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த கதையில் வந்துட்டு பண்ணால் ஒரு பெரிய இமேஜ் உள்ள பெரிய ஹீரோ பண்ணணும், அப்படி இல்லைன்னா எந்த ஒரு இமேஜுமே இல்லாத ஒரு ஹீரோ பண்ணணும். நான் உங்கள் படங்களெல்லாம் பார்த்துருக்கிறேன், உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் இருக்குது. இப்போ நாட்டில் நீங்களாம் பார்த்துட்டு இருப்பீங்க, ஆப்ரேஷன் சிந்தூர்னு ஒரு மேட்டர் நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க, பண்ணி முடிச்சிருக்காங்க நம்ம நாட்டுக்காக. அந்த நாட்டில் என்ன சொல்ல, இப்போ உலக நாடுகளில் என்ன பயப்படுறாங்க, இந்தியா மேலே கையை வச்சா திருப்பி அடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. நாங்கள் இந்த படத்தை ரெட் பண்ண முடியுமா, இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த படத்தில் நாங்கள் சொல்லிட்டோம், உலக நாடுகள் 2047 இந்தியா ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடாக இருக்கும் வரும் அப்படின்னு இந்த ரெட் ஃப்ளோரில் டைரக்டர் சொல்லியிருக்காரு. அதனால் வந்துட்டு இந்த படம் வந்துட்டு உலக நாடுகளை நம்ம இந்தியாவுக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை தேடி கொடுக்கும். எப்படி இந்த ரெட் ஃப்ளவர் வந்துட்டு நம்ம சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் வந்துட்டு கண்டுபிடிச்ச அந்த ரெட் ஃப்ளவர் அப்படிங்கிற விஷயத்த சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களும் இந்த படத்தில் சிஜி ஒர்க்கில் இருக்கிறாங்க. நம்ம நாட்டுக்காக ஒரு இந்த படம் ஒரு நாட்டுப்பற்று உள்ள படம். ரெண்டு பிரதர்ஸ்க்குள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ள இந்த கதையில் வந்து நாட்டுப்பற்றும் இருக்கும், ஃபேமிலி சென்டிமெண்ட் இருக்கும், லவ் இருக்கும், ஆக்ஷன் இருக்குது, எல்லாம் கலந்த ஒரு கலவையாக இந்த படம் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல படம் நாங்கள் கொடுத்துருக்குறோம் அப்படின்னு நம்புகிறோம்.